பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி சார், இப்போ நம்முடைய வில்சன் சார் வந்து சார் வேல்யூபிள் ப்ரிசிஸ் வேல்யூபிள் பாயிண்டை வந்து ரொம்ப சொன்னார். அதில் முக்கியமாக நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இந்த செயல்முறை முறைகேட்டால் வந்து கரை பெற்று விட்டது. அவருடைய மென்ஷன், நடைமுறை சுருக்கினால், இந்த போன்ற நடைமுறைகளை சுருக்கினால் சட்டப்பூர்வ தன்மை பறிபோகும், மக்களின் நம்பிக்கையும் பறிபோகும், அரசியல்வாதி மேலான இந்த வழக்குகள் கேலி கூத்து தவிர வேறொன்றும் இல்லை என்று மக்களை நம்ப தூண்டக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்டை பார்க்குறேன். எப்படி பார்க்குறேன்?
இப்போது இந்த இன்றைக்கு மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் வணக்கத்துக்குரிய நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் கொடுத்த அந்த உத்தரவுகளில் இந்த அறுபத்தெட்டு பக்க உத்தரவை நான் படித்தேன். சரிங்களா? அது வந்து மாண்புமிகு அமைச்சர் தங்கம் தென்னரசுக்கு எதிராக வந்தது. நான் பொதுவாக வழக்கின் பெயரையும் தனிநபர் பெயரையும் குறிப்பிடுவதில்லை. ஆனால் அதில் என்ன கொண்டு இருக்காங்கன்னா, மூன்று முக்கியமான குறிப்புகளை நான் அதில் பார்த்தேன். ஒன்று என்ன சொல்லியிருக்காருன்னா, if I am correct, point four point one page forty two அதில் அவர் சொல்கிறாரு என்ன அப்படின்னா, இது மொத்தமுமே அந்த காவல்துறையும் விசாரணை அமைப்புகளும் it has become the puppets in the hands of the executive government.
கண்டிப்பாக கண்டிப்பாக. எப்படி பப்பட்,
அதிலே அவர் சொல்லியிருக்கிற வார்த்தைகள் இந்த அரசாங்கத்தினுடைய கை பொம்மைகளாக மாறிவிட்டன.
அதான் கை விளையாட்டு பொம்மை, பப்பட்னா பொம்மை.
பப்பட்ஸ்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. ஆமாம், இது Prakash Singh versus Union of இந்தியாங்கிற கேஸில் சொல்லப்பட்ட அந்த டைரக்டிவ்ஸை சுப்ரீம் கோர்ட் கொடுத்த டைரக்டிவ்ஸ், டைரக்டிவ்ஸும் உத்தரவுகள் தான், அது வந்து வெறும் அப்சர்வேஷன் கிடையாது. அந்த உத்தரவுகளை பின்பற்றி இருந்தால் இப்படிலாம் நடந்திருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. பிரகாஷ் சிங் வர்சஸ் யூனியன் ஆஃப் இந்தியாங்கிறது வந்து போலீஸ் ரிஃபார்ம்ஸுக்கு அகேன்ஸ்டாக வந்த நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல வந்து ஒரு போலீஸ் ரிஃபார்ம்ஸு கூடாதுன்னு சொல்லும்போது வந்தது. அதில் நம்முடைய வணக்கத்துக்குரிய நீதியரசர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அதில் இரண்டு முக்கியமான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. Prakash Singh versus Union of India Supreme Court சொல்லிச்சு.
சரி,
அதில் என்ன சொல்லியிருக்குன்னா, முதல்ல ஒன்று, ஒரு ஸ்டேட் செக்யூரிட்டி கமிஷன், மாநில பாதுகாப்பு ஆணையம் என்று ஒன்று அமைக்கப்பட வேண்டும். அப்படி இருந்ததுன்னா அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டு இவர்கள் நடக்க வேண்டும்ங்கிற அவசியம் இல்லாமல் போயிடும் போலீஸ் டிபார்ட்மெண்ட். அதாவது மாநில தேர்வு ஆணையம் மாதிரி, தேர்தல் ஆணையம் மாதிரி ஒன்று இருந்திருக்கணும். அப்படி இருந்ததுன்னா இவங்களை கட்டுப்பாட்டுக்கு இல்லாமல் சுயமாக பணிபுரிந்திருக்கலாம். அது இல்லாதனால now they have become puppets of the executive government. அது ஒன்று சொல்லியிருக்கு.
கைப்பொம்மைகளாக மாறி.
ஆமாம், அது ஒன்று சொல்லியிருக்காங்க. இரண்டாவது என்ன சொல்லியிருக்காங்க, அதிலே ஒரு முக்கியமான ஒரு டைரக்டிவ் அதையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி. என்னென்னா, investigating po investigating police should be separated from law and order police.
ஓ,
அதுக்கு அந்த வார்த்தை அப்படியே சொல்கிறேன் நான்.
ரெண்டும் வேறுபட்டது.
இதுலேருந்து அவங்க தனியாக பண்ணணும். ஆனால் இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாம் ஒன்றாவே இருக்குது, இன்வெஸ்டிகேட்டிங் போலீஸுங்க தனியாக இல்லை, அவங்க தனியாக இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த தீர்ப்பில் இருக்கக்கூடிய அதையும் வந்து மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் சொன்னாங்க. சரிங்களா? சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் முன்னால் போகிறேன் நான். இது இதெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மொத்தம் நான்கு பாகங்களாக இந்த தீர்ப்பை நம்மளால் பார்க்க முடியுது. ஒன்று, வழக்கினுடைய பின்னணி, வழக்கு என்ன நடந்தது, வழக்கின் விவரம். இரண்டாவது, அங்கே விசாரணை எப்படி நடந்தது, அப்புறம் தீர்ப்பு, அப்புறம் ஐயாவுடைய அப்சர்வேஷன்ஸ் அண்ட் டைரக்டிவ்ஸ். சரிங்களா? அதில் இந்த விசாரணை என்னெல்லாம் நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், நிறைய வரிசையாக கொடுத்துட்டு போயிருக்காங்க. அங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர். அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் பேரே வந்து ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர். அவர் என்ன சொல்கிறாரு, இந்த கேஸில் நீங்கள் ஒரு ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அப்பாயின்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் போய் கொடுக்குறாரு. அல்ல நம்முடைய நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் சொல்கிறாங்க, அதில் எழுதியிருக்காங்க, இவரே ஒரு ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் தான்.
ஆமாம்,
இவர் இந்த ஒரு கேஸுக்கு தனியாக ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வேணும்னு கேட்குறாரு. அப்புறம் வேற ஒரு அரசாங்கம் வந்ததுக்கப்புறம் அவரே அவருடைய டிமாண்டை வாபஸ் வாங்கிறாரு. அதில் இருக்குது. அதே மாதிரி இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர், அவர் பேர் நான் சொல்ல விரும்பல, இல்லை இதில் உத்தரவில் இருக்குது, உங்களுக்கே தெரியும், ஆல்ரெடி நம்ம டிஸ்கஷன் ஒருத்தர் சொல்லிட்டாங்க அந்த பேரை. அவர் என்ன பண்ணுறாரு, இவருக்கு அகேன்ஸ்டாக அந்த முந்தைய அரசாங்கம் இருந்த போது இவருக்கு அகேன்ஸ்டாக வேகமாக அவர் வாதாடுறாரு.
பூமிநாதன்.
ஆமாம், அதான் நான் விஷயம் தனிநபர் பேர் சொல்கிறதில்ல, சரிங்களா.
So I refer very clear, Boominathan.
அதுக்கப்புறம் இந்த அரசாங்கம் வந்ததுக்கப்புறம் அவரே அவருக்கு சார்பாக இந்த வழக்குக்கு வந்து வாபஸ் வாங்கணும் அவரே வாதாடுறாரு. இரண்டும் அவரே தான் பண்ணுறாரு. ஒரே நபரே இரண்டு பக்கம் பேசியிருக்காரு. ஒரு ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் போயிட்டு எனக்கு ஒரு ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வேணும்னு அவரே கேட்குறாரு. அதில் எழுதியிருக்காரு அவர். அது படிக்கும்போது கொஞ்சம் நகைச்சுவையாக இருந்தால் கூட நம்ம மனசு வேதனையாக இருக்குது. ஒரு ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வந்து எனக்கு ஒரு ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வேணும்னு கேட்டிருக்காரு.
Is it a mockery of democracy?
எப் mockery of legislative system, legal system.
So legislative including democracy, all the binding the same pattern, including legislative, democracy, constitution.
ஆமாம் ஆமாம், இது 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 இதெல்லாம் பார்க்கும்போது அவர் வரிசையாக வரிசையாக சொல்லிகிட்டே போகிறார், என்னெல்லாம் நடந்தது இல்லை என்னெல்லாம் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டே வர்றாரு. ஒரு இடத்துல வரும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறது என்ன அப்படின்னா, அது வந்து நம்முடைய வணக்கத்தை ராதாகிருஷ்ண ஐயா முதல்ல சொன்னாங்க, ஒரு க்ளோஷர் ரிப்போர்ட் ஒன்று கொடுக்குறீங்க, அதுக்கப்புறம் புதுசாக இன்ஃபர்மேஷன் வருதுன்னு சொல்கிறீங்க, அந்த இன்ஃபர்மேஷன் வந்ததுக்கப்புறம் அந்த க்ளோசர் ரிப்போர்ட்டை மாற்றிட்டு ஃபைனல் க்ளோசர் ரிப்போர்ட் இன்னொன்று கொடுக்குறீங்க, இதை கோர்ட் அனுமதித்து அதை மட்டும் பேஸ் பண்ணி ஒரு தீர்ப்பு கொடுக்குது அப்படின்னு சொல்கிறார் அவர். It is very much there actually, it's part of the judgment இன்றைக்கி.
Very sad, very sad.
அப்போ இதெல்லாம் படிக்கும்போது நமக்கு இதெல்லாம் எப்படி நடைபெற முடியும் அப்படின்னு தெரியல, சரிங்களா.
துயரமானது.
அப்புறம் தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை சொல்லிட்டு வரும்போது நிறைவாக அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஏற்கனவே இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, இனிமேலாவது நீங்கள் எக்ஸ்பீடிஷஸாக முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு நாள்தோறும் ஹியரிங் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் சொல்லப்பட்டது. சொல்லப்படாதது என்ன அப்படின்னா, நான் தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன்னா சரிங்களா, எந்த ஒரு வழக்குள்ளே போகாமல் எத்தனை சாட்சியங்கள் பிற சாட்சியங்களாக மாறுகின்றன, how many number of witnesses are turning hostile during the course of second interrogation. இப்போ இப்போ ரெண்டாவது எடுக்க போகிறீங்க இல்லையா, அது யார் கணக்கு எடுக்கிறது, எப்படி மாற முடியும்?
But the people, they got lot of the threat from power sector. How can
இல்லை எப்படி எப்படி அவர்கள் பிற சாட்சிகளாக மாறுகிறார்கள்?
அதுதான்
அப்போது ரெண்டு ரெண்டு சாட்சியம் கொடுக்குறாங்க, முதல்ல ஒரு சாட்சியம் ஒரு சாட்சியம், அப்படி ஏதோ ஒரு சாட்சி பொய்யா இருக்கணும்ல, அது நீதிமன்றத்துக்கு முன்னாலேயே பொய்யான சாட்சி கொடுத்து வழக்கை திசை மாறி செல்வதற்கு அவர்கள் உதவியாக இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை? எந்த ஒரு கேஸும் பண்ணல.
அதுக்கு சட்டத்தில் என்ன வழி இருக்குங்கிறத தெரியல. ஒரு முறை நீங்கள் இவ்வாறு இல்லை, நீங்கள் இல்லை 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 இப்போ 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 ராதாகிருஷ்ணன் சரி, ராமநாதன் சொல்லி, ஒரு கருத்தை ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, it is a binding, the valuable message.
நிச்சயமாக இருக்கு, நிச்சயமாக இருக்குது, நிச்சயமாக இருக்குது. ஆனால் மான் ஆனால் வணக்கத்துக்குரிய வழக்கறிஞர் இருக்குமா நான் சொல்லக்கூடாது, இருக்குது இருக்குது.
அது அங்கே செய்தி அங்கே பறிக்கப்பட்டது, மறுபடியும் ஸ்கிப் ஆகுனா
ஆமாம்,
ஆமாம், அதில்
சட்டத்தில்
தண்டனை கூட கொடுக்க வேண்டாம். அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயாவுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், மாண்புமிகு நீதியரசர் அங்கேயே சொல்லுவாங்க, பாருங்கள் நீங்கள் ஏற்கனவே ஒன்று கொடுத்துருக்கீங்க, அதுக்கு இப்போ கான்ட்ராக்டராக சொல்லியிருக்கீங்க, இதோட விளைவுகள் உங்களுக்கு தெரியுமா அப்படி கேட்பாங்க.
ஆனா என்ன சொல்றாரு அவரு?
இல்லை, அப்படி இல்லையா, அது
ம்
பிற சாட்சியங்கிறது என்ன அப்படின்னா, ஏற்கனவே நீதிமன்றத்திலே ஒரு சாட்சியம் தரப்பட்டு அதிலிருந்து இவர்கள் அடுத்த முறை அடிக்கும்போது மாறுகிற போது they become hostile. சரிங்களா? அதை நான் சொல்லிடுறேன். காவல்துறை கொடுக்கப்பட்ட சாட்சியம் மட்டுமே இல்லை, நீதிமன்றத்தின் முன்னால் தரப்பட்ட சாட்சியத்தையே அவர்கள் வந்து மாற்றி சொல்கிறார்கள்.
குறுக்கு விசாரணையில் குறுக்கு விசாரணையில்
அதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. இல்லை இல்லை முதல் முதல் முறை முதல் முறை சரியாக சொல்லிவிட்டார்கள், இரண்டாம் முறை மாறுகிற போது அதுதான்.
ஆமாம், குறுக்கு விசாரணையில் பிறல் சாட்சியாக மாறினாங்கன்னா அது தவறு.
அதனால் அதனால் இதில் வர காவல்துறையில் எடுத்த சாட்சியம் அதெல்லாம் இதில் வராது. ஒன்று. அப்புறம் இரண்டாவது, நான் திரும்பவும் சொல்கிறோம், இது மாதிரியாக ஒரு ஒரு கேஸை வந்து அவங்க வந்து ரெஸ்டோர் பண்ணும்போது மீண்டும் அதே மாநிலத்துக்குள்ளேயே வந்து திரும்பவும் விசாரணை நடத்துவது என்பது அநேகமாக ஒரு எதிர்பார்க்கிற நல்ல விளைவை தராது.
நிச்சயமா நிச்சயமா சார் சார்
அதனால் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த வழக்கு வேறு மாநிலத்துக்கு அனுப்பப்பட்டால் தான் அங்கேயே ஓரளவுக்காக நீதி கிடைப்பதற்கு, நான் வந்து ஒரு அச்சத்தின் காரணமாக சொல்ல வரல, நீதியின் பால்பட்டு சொல்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா.
அப்படி மாற்ற முடியும் என்று சொன்னால் அதுதான் நல்லதாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது.
அதாவது பிடிஆருடைய பையன் வந்து யாரை சொன்னார்? உதயநிதியும் சபரீசனையும் சொன்னார். அதனால் அண்ணாச்சி தூக்கி வேற இன்ஃபர்மேஷன், அது என்னது ஐடி இதில் மாற்றினாங்க.
ஐடி
சார் சுருக்கமாக நேரம் முடிஞ்சது, ஒரு கருத்து அவங்க ஒரு கேட்டிங்களே.
நான் தானே ஆ சரி, ஒன்றே ஒன்று ஒன்றே ஒன்று தான். இதில் ஒரு விஷயத்தில் என்ன அப்படின்னா, இந்த வழக்கை பொறுத்தவரையில் ப்ராசிக்யூஷனும் ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான், டிஃபென்ஸும் ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான். குற்றம் தொடுப்பவரும் மாநில அரசு, குற்றத்தை மறுப்பவும் மாநில அரசுங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நடைமுறை. அதனால் இந்த Jaya Plus மூலம் என்னோட கோரிக்கை என்ன அப்படின்னா, குறைந்தபட்சம் இந்த வழக்கை மத்திய விசாரணை அமைப்புக்கு மாற்றுங்கள்.
வேற மாநிலம்
அப்படி இல்லைன்னா குறைந்தபட்சம் வேறு மாநிலத்துக்கு மாற்றுங்கள், இவர்களுக்கு ஒட்டு வராத ஒரு மாநிலத்துக்கு மாற்றுங்கள். அதுதான் கேட்குறது. நான் வந்து பொதுவாக கேட்குறேன், நீதியின் காரணமாக கேட்குறேன், அரசியல் காரணமாக இல்லை.
நமக்கு வெளிப்படைத்தன்மை வேற
நீதி அப்போது தான் கிடைக்கும்.
நீதியின் கடமை.
மாநிலத்துக்கு போனால்
ராமநாதன்
ஆமாம், நமக்கு
வெளிப்படைத்தன்மை
ஒரு வார்த்தை, நீங்க
வேண்டியது இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று,
நீதிமன்றத்துக்கு
ஏற்கனவே பேசிட்டீங்க, ஒரே ஒரு வார்த்தை.
இல்லைன்னா எப்படி முடியும்?
ஐ.